அன்பு நேயர்களே, குருகுலவாசம் என்பது என்ன? நமது முதல் குருகுலவாசம் என்பது நமது குடும்பம்தான். நாம் படித்து அறிந்து கொள்ளவில்லை, பார்த்தே தெரிந்து கொண்டோம். நம் மூதாதையர்கள் ஒவ்வொருவரும் ஒரு பொக்கிஷம்தான் நமக்கு. அவர்களிடம் அத்தகைய கலைகள் கொட்டி கிடந்தன. இந்த அறிவானது சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது போல அவர்களிடமிருந்து தான் நமக்கு வந்தன. அந்த காலத்தில் நம் வீட்டு சூழல்கள் தான் நம்மை ஆரோக்கியமாய் வளர்த்தன. இதற்கு உதாரணங்களை அடுத்த வீட்டிலோ அடுத்தவரிடத்திலோ நாம் தேட வேண்டாம். நம் குடும்பத்தாரிடம் நாம் கண்டதை கற்றுக்கொண்டதை சொல்வதற்கு நிறைய இருக்கின்றன. பொதுவாய் சொல்லப்போனால் எங்கள் அம்மாவின் துணிச்சலும் சுவையான சமையலும் தன்னால் ஆன உதவிகளை இல்லையென்று சொல்லாமல் எங்கள் அப்பா பிறருக்கு செய்ததும், எங்கள் குடும்பத்தில் வயது மூத்த அனைவரும் ஆற்றில் நின்று கொண்டு காலையில் சூரிய நமஸ்காரம் செய்த அன்றாட நடைமுறைகளும் அவர்களது பக்தியும் இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள். அவற்றையெல்லாம் சொல்ல நம்மால் முடியாது. இன்றளவும் நம் நெஞ்சை விட்டு அகலாத நினைவுகளாய் இருக்கின்றன. அதுவே நம்மை இன்றளவும் வழி நடத்துகின்றன. முதலில் அடுக்களை விஷயத்திற்கு வருவோம். ஏனென்றால் நாங்களெல்லாம் பெண் பிள்ளைகள் அல்லவா? வாரம் ஒரு முறை இட்லி பொடி என் பாட்டி உரலில் இடிப்பார்கள். வாசனை மூக்கை துளைக்கும். வறுக்கும் போதே அப்படி இருக்கும். அந்த இட்லி பொடி எப்படி என்றால், உளுந்தை உடைத்தால் கிடைக்கும் நொய் உளுந்தும் சிறிது கடலைப்பருப்பும் கொஞ்சம் பொரித்த அரிசியும் கட்டி பெருங்காய மணமும் இடித்தபின் உரலில் ஒட்டியிருக்கும் பொடியில் ஒரு இட்லி அல்லது தோசை ஏதாவது ஒன்றை போட்டு அதில் புரட்டி எடுத்து கொடுத்த சுவையும் நினைக்க நாவில் இன்றும் நீர் ஊறுகின்றது. முதலில் அடுக்களையில் தொடங்கி அதன் பின்னர் மற்றவைகளும் நமக்கு தொன்று தொட்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் நம் பேர குழந்தைகளுக்கு இவைகளை எடுத்து சொல்லி புரிய வைப்பது கொஞ்சம் சிரமமாய் இருக்கின்றது. ஏனென்றால் இது செல்போன் யுகம். இருந்தாலும் அப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா அன்பு நேயர்களே? நம்மால் முடிந்ததை நாம் செய்து கொண்டே இருப்போமே.